கூகுள் மேப்பால் பத்து நாட்களில் இரண்டாவது விபத்து. மோசமான உத்தரப்பிரதேச சாலைகளுக்கு பொருந்தாத கூகுள் மேப். உத்தரப்பிரதேசம் பரேலியில் கூகுள் மேப்பை நம்பிச் சென்ற கார் விபத்திற்குள்ளான அதிர்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது ஒரே வாரத்தில் நடந்த இரண்டாவது சம்பவமாகும். கடந்த வாரம் டதாகஞ்ச் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த கார் கட்டி முடிக்கப்படாத பாலத்தின் மீதிருந்து கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் மூன்று பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதற்கு காரணம் கூகுள் மேப் கொடுத்த ரூட்டில் கார் ஓட்டி வந்தவர்கள் இடையில் பாலம் கட்டி முடிக்கப்படவில்லை என்பதை கூட பார்க்காமல் வந்ததுதான் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது பரேலியில் இதேபோல கூகுள் மேப்பை நம்பிச் சென்ற மற்றொரு கார் கால்வாயில் கவிழ்ந்துள்ளது. கிராமத்தின் வழியாக கார் சென்று கொண்டிருந்த போது காலாப்பூர் என்ற இடத்தில் இருந்த கால்வாயில் தவறி பாய்ந்தது. காரை ஓட்டி வந்தவர் தான் கால்வாய் ஓரங்கள் வெட்டப்பட்டிருப்பதைக் கண்டு சுதாரித்ததாகவும் அதற்குள் கட்டுப்பாட்டை இழந்த கார் கால்வாய்க்குள் கவிழ்ந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விபத்திற்கும் கூகுள் மேப் மீது குற்றம் சுமத்தப்பட்டாலும் டிராபிக் அப்டேட்டுகளையே உடனுக்குடன் கொடுக்கக்கூடிய கூகுள் மேப் தவறான பாதையை காட்டுகிறதா அல்லது கூகுள் மேப் டெக்னாலஜியை பயன்படுத்தும் அளவிற்கு ஊபி சாலைகள் தரமற்றவையாக உள்ளவையா என்ற பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்துள்ளன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.